Hello friends, welcome to newstamilonline. Gujarat மாநிலம் அகமதாபாத்ல இருந்து லண்டன் கிளம்பின ஒரு ஏர் இந்தியா பிளைட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. பொதுவா உலகத்துல நிறைய பிளைட் ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. ஆனா பிளைட் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா உள்ள இருக்கிற எல்லாரும் இறந்துடுவாங்க அப்படின்னு அர்த்தம் இல்ல. ஆனா பிளைட்ல எந்த சீட்ல உட்கார்ந்தா நம்ம உயிருக்கு ஆபத்து கம்மியா இருக்கும், பின்னாடி சீட்ல உட்கார்ந்தவங்க மட்டும்தான் ஆக்சிடென்ட்ல தப்பிக்க முடியுமா, இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் ரொம்ப வருஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. 2012ல பிளைட்ல எந்த சீட்ல உட்கார்ந்தா குறைஞ்சபட்ச ஆபத்து இருக்கும்னு தெரிஞ்சுக்க யாருமே இல்லாத ஒரு பிளைட்டை திட்டமிட்டு ஆக்சிடென்ட் பண்ணி பார்த்தாங்க. டிஸ்கவரி சேனலோட கியூரியாசிட்டி அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு விஞ்ஞானிகளும் பாதுகாப்பு எக்ஸ்பர்ட்ஸும் பைலட்டுகளும் சேர்ந்து ஒரு பெரிய டெஸ்ட் பண்ணாங்க. அது என்னன்னா, ஒரு போயிங் 727 விமானத்தை மெக்சிகோ பாலைவனத்துல மோத விட்டாங்க. விமானத்துல எல்லா பக்கமும் கேமராக்கள் செட் பண்ணியிருந்தாங்க. அப்புறமா சீட்ல மனுஷங்க மாதிரி பொம்மைகளை உட்கார வச்சாங்க. சில பொம்மைகளுக்கு சீட் பெல்ட் போட்டிருந்தாங்க, சிலதுக்கு போடல. 2012 ஏப்ரல் 27 அன்னைக்கு விமானம் பாலைவனத்துல விழுறதுக்கு முன்னாடி பைலட் கரெக்டா பாராசூட் போட்டு குதிச்சிட்டாரு. அப்புறமா விமானம் 225 கிலோமீட்டர் வேகத்துல பாலைவனத்துல விழுந்து நொறுங்குச்சு. இது மூலமா விமான விபத்துகள் எப்படி நடக்குது, பாதுகாப்பு நடவடிக்கைகள் எவ்வளவு முக்கியம்னு பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க. போயிங் 727 பிளேன் ஒண்ணு விபத்துக்குள்ளாகி சிதறி போச்சு. இதை வச்சு ஒரு சோதனை பண்ணாங்க. பிளேன்ல முதல் வரிசையில இருந்து 7வது வரிசை வரைக்கும் உட்கார்ந்திருந்த பயணிகள் தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு இந்த சோதனையில தெரிஞ்சது. 7A number seat கிட்டத்தட்ட 150 மீட்டர் தூரம் போய் விழுந்திருக்கு. நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய அடியில விழுந்திருக்கும்னு. பிளேனோட இறக்கை பக்கமா, அதாவது நடு வரிசையில உட்கார்ந்தவங்களுக்கு எலும்பு முறிவு மாதிரி காயங்கள் ஆகலாம். ஆனா உயிர் தப்பிக்க வாய்ப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா பிளேன்ல பின்னாடி உட்கார்ந்தவங்களுக்கு சின்ன காயங்களோட இல்லைன்னா எந்த காயமுமே இல்லாம உயிர் தப்பிக்க வாய்ப்பு இருக்குன்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. குறிப்பா கடைசி வரிசையில உட்கார்ந்தவங்களுக்கு எந்த அடியும் படாம ஈஸியா தப்பிச்சிடலாம்னு சொல்றாங்க. தென் கொரியாவில நடந்த ஒரு பிளேன் விபத்துல பிளேனோட முன்னாடி பகுதி தான் முதல்ல தரையில மோதிச்சான். ஆனா பிளேன் வேற மாதிரி விபத்துக்குள்ளானா பாதிப்புகள் வேற மாதிரி இருக்கலாம்னு சொல்றாங்க. நீங்க உங்க சீட்ல உட்கார்ந்துட்டு தலைய மடியில சாய்ச்சி கைகளை வச்சு தலையை பாதுகாத்துக்கிட்டா பெரிய காயங்கள்ல இருந்து தப்பிக்கலாம்னு, தலையிலேயோ முதுகு தண்டுலயோ பெரிய காயம் ஆகாதுன்னு இந்த சோதனையில கண்டுபிடிச்சிருக்காங்க. விமானத்துல எந்த சீட்ல உட்கார்ந்தா பாதுகாப்பானதுன்னு கேக்குறது ஒரு முக்கியமான கேள்வி. இதுக்கு பல ஆய்வுகள் பல விதமான தகவல்களை சொல்லுது. வாங்க அதை பத்தி நாம இப்ப பார்க்கலாம். அமெரிக்க பெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்த தகவலை வச்சு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சது. அதன்படி விமான விபத்துகள்ல முன்னாடி உட்கார்ந்தவங்களுக்கு 38%, நடுவுல உட்கார்ந்தவங்களுக்கு 39%, பின்னாடி உட்கார்ந்தவங்களுக்கு 32% இறப்பு விகிதம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தா பின்னாடி உட்கார்ந்தவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு அதிகம்னு தோணும். அது மட்டும் இல்லாம 2008ல கிரீன்விச் யூனிவர்சிட்டி ஒரு ஆய்வு நடத்தி எக்ஸிட் வழிக்கு பக்கத்துல உட்கார்ந்தவங்களுக்கு உயிர் பிழைக்க வாய்ப்பு அதிகம்னு கண்டுபிடிச்சது. ஆனா அமெரிக்க தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு ஆணையம் 1971ல இருந்து நடந்த 20 விமான விபத்துகளை ஆய்வு பண்ணி ஒரு ரிப்போர்ட் கொடுத்தது. அதுல விமானத்தோட கடைசி சில வரிசைகள்ல உட்கார்ந்த பயணிகளுக்கு உயிர் பிழைக்க 69% வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரம் முன்னாடி உட்கார்ந்தவங்களுக்கு 49% வாய்ப்பும் நடுவுல உட்கார்ந்தவங்களுக்கு 59% வாய்ப்பும் இருக்குன்னு அந்த ஆய்வுல சொல்லுது. இப்போ இந்த இரண்டு ஆய்வுகளையும் ஒப்பிட்டு பார்த்தா சில குழப்பங்கள் வரலாம். ஒரு ஆய்வு பின்னாடி உட்கார்ந்தவங்களுக்கு இறப்பு விகிதம் குறைவுன்னு சொல்ல, NTSB ஆய்வு உயிர் பிழைக்கும் வாய்ப்பு அதிகம்னு சொல்லுது. விமான பயண நிபுணர் விபுல் சக்சேனா என்ன சொல்றாருன்னா, விமான விபத்துல ஒருத்தர் உயிர் பிழைக்க முடியுமாங்கிறது அந்த விமானம் எந்த மாதிரி விபத்துல சிக்குனது அப்படிங்கறத பொறுத்துதான். அதாவது விபத்து எப்படி நடக்குங்கிறது முக்கியம். கடைசியா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், விமான பயணம் பொதுவா ரொம்ப பாதுகாப்பானது. இந்த ஆய்வுகள் எல்லாம் ஒருவேளை விபத்து நடந்தா என்ன ஆகும்னு சொல்றதுதான். இருந்தாலும் விமானத்துல கடைசி சில வரிசைகள்லயோ அல்லது எக்ஸிட் வழிக்கு பக்கத்திலேயோ உட்கார்றது ஒருவேளை விபத்து நடந்தா உயிர் பிழைக்கக்கூடிய வாய்ப்பை கொஞ்சம் அதிகப்படுத்தலாம்னு இந்த ஆய்வுகள் சொல்லுது. சமீபத்துல சவுத் கொரியால ஒரு பிளைட் விபத்து நடந்துச்சு. அதுல பிளைட் ரன்வே முனையில இருந்த கான்கிரீட் சுவர்ல மோதி ரொம்ப மோசமா ஆகிடுச்சு. இப்படி ஒரு விபத்துல உள்ள இருக்கிறவங்களை காப்பாத்துறது ரொம்பவே கஷ்டம். ஆனா பிளைட் விபத்துக்குள்ளாகும் போது முன்னாடி 7-8 வரிசையில உட்கார்றவங்களுக்கு உயிருக்கு ரொம்ப பெரிய ஆபத்து இருக்கும். பின் வரிசையில இருக்கிறவங்களுக்கு ஆபத்து குறைவுன்னு சொல்றாரு. அதாவது பிளைட் பெல்லி லேண்டிங் மாதிரி தரையிறங்கி இருந்தா முன்னாடி வரிசையில இருந்து பின்னாடி வரிசை வரைக்கும் உட்கார்ந்திருந்த பயணிகள் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு ஒரே மாதிரி இருந்திருக்கும். நிறைய பேர் தப்பிக்கவும் வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா பிளைட் ரன்வே பக்கத்துல சுவர்ல மோதினாலோ இல்லைன்னா முன்னாடி பக்கம் முதல்ல தரையில மோதினாலோ முன் வரிசை சீட்கள் ரொம்பவே சேதமடைய வாய்ப்பு இருக்கு. அதனால தான் முன்னாடி உட்கார்ந்திருந்தவங்களுக்கு அதிக ஆபத்துன்னு சொல்றாங்க. சுருக்கமா சொல்லணும்னா பயணிகள் உயிருக்கு ஆபத்து இருக்கா இல்லையாங்கிறது பெரும்பாலும் பிளைட் எந்த மாதிரி விபத்து ஆச்சு அப்படிங்கறத பொறுத்தது. பிளைட் விபத்து ஏற்படும் போது பின் வரிசையில உட்கார்ந்திருந்தா கண்டிப்பா உயிர் பிழைக்கலாம்னு எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஆனா பின் வரிசையில இருக்கிறவங்களுக்கு ஆபத்து குறைவா இருக்குன்னு விபுல் சக்சேனா சொல்றாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.